மொழி சார்ந்த அரசியல் ஒரு நாட்டை உருவாக்கிய வரலாறு வங்கதேசத்துக்கு உண்டு. அடிப்படையில் ஜின்னாவின் பாகிஸ்தான் முஸ்லிம் லீகில் இணைந்திருந்தவர் சுக்ரவர்த்தி. அவர் வங்கத்தின் பிரிவினையின் பொழுது நடந்த படுகொலைகளுக்கு உதவிக்கரம் நீட்டிய ஊழல் பேர்வழி. காந்தியுடன் இணைந்து நடந்து அவரே அமைதியை நிலைநாட்ட வேண்டி வந்தது வலி மிகுந்த வரலாறு. அவர் ஜின்னாவின் மறைவுக்கு பின் கிழக்கு பாகிஸ்தானின் வங்கமொழி பேசும் மக்களுக்காக உருவான அவாமி முஸ்லிம் லீக் கட்சியில் இணைந்தார். கிழக்கு பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள் அதிகம் இருந்ததால் வங்கத்தை இரண்டாக பிளந்து உருவாக்கப்பட்டது. எனினும் பாகிஸ்தான் ஆட்சியாளர்களால் மாற்றாந்தாய் பிள்ளை போலவே அப்பகுதி நடத்தப்பட்டது. அப்பகுதியில் வங்க மொழியே பரவலாக பேசப்பட்டது. உருது மொழி பேசிய மேற்கு பாகிஸ்தான் நபர்கள் இவர்களை மட்டமாக பார்த்தனர். தேசிய மொழியாக உருது மட்டுமே முதலில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நடந்த போராட்டமும் அதற்கு பின் ஏற்பட்ட மாணவர் உயிரிழப்பும் வங்காளம் தேசிய மொழியாவதை உறுதி செய்தது. இதற்கிடையே சுக்ரவர்த்தி மறைந்து அவாமி முஸ்லிம் லீக் கட்சிக்கு முஜிபுர் ரஹ்மான் தலைவரானார். பாதி பரப்பளவு கொண்டிருந்த பொழுதும் வரி, விவசாயம், தொழிற்துறை எல்லாவற்றிலும் மிக குறைந்த உதவியே கிழக்கு பாகிஸ்தானுக்கு செய்யப்பட்டது. கிளைமேக்ஸ் காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் எழுபத்தி ஓராம் வருடம் நடந்த பொதுத் தேர்தலில் வந்தது. மொத்தமுள்ள முன்னூறு தொகுதிகளில் நூற்றி அறுபது தொகுதிகளிலும் கிழக்கு பாகிஸ்தானில் அவாமி லீக் வென்றது. ஜுல்பிகார் அலி பூட்டோவின் கட்சி மேற்கு பாகிஸ்தானில் எண்பத்தி ஓரு தொகுதிகளை மட்டுமே வென்றிருந்தது. பஞ்சம் வேறு ஏற்பட்டு மக்கள் இறந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பூட்டோ ஆட்சியில் தானும் பங்கெடுக்க வேண்டும் என அடம்பிடித்தார். ஜனாதிபதி யாஹ்யா கானும் அதையே சொல்ல கடுப்பானார் முஜிபுர் ரஹ்மான். போராட்டங்கள் கிழக்கு பாகிஸ்தானில் வலுத்தன. முஜிபுர் ரஹ்மான் கைது செய்யப்பட்டார். ஆயுதம் ஏந்தி போராட ஆரம்பித்தார்கள் மக்கள். இராணுவம் புகுந்தது. பலர் கொல்லப்பட்டார்கள். வன்முறைக்கு தேசம் உள்ளானது. இந்தியாவிற்குள் பலர் அகதிகளாக நுழைந்தனர். இந்திய இராணுவம் மற்றும் கிழக்கு பாகிஸ்தானின் முக்தி வாகினி படைகள் இணைந்து பாகிஸ்தானை தோற்கடித்தன. பூட்டோ பாகிஸ்தானின் ஜனாதிபதியாக இருந்தார். முதலில் மறுத்தாலும் பின் ரஹ்மானை அவர் விடுதலை செய்தார். வங்கதேசம் உருவானது. அமர் சோனா பங்களா எனும் தாகூரின் கீதம் அவர்களின் தேசிய கீதமானது. வங்கத்தின் ஜனாதிபதியானார் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் ஒரு கட்சி ஆட்சியை இவர் கொண்டு வந்ததும் அதற்கு ஏழு மாதம் கழித்து இவரே குடும்பத்தினரோடு சேர்த்து சுட்டுக் கொல்லப்பட்டதும் தனிக்கதை.